குறைவான விலையில் ஆற்று பாசனம் பாயக்கூடிய ஒரு ஏரியாவில் ஏழு ஏக்கரில் ஒரு தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மொத்த ஏரியா ஏழு ஏக்கருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஃபேஸாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாற்பது அடி அகல பஞ்சாயத்து ரோடுங்க. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி லென்த்து வருங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு கூடிய சீக்கிரமாக தார் ரோடு ஆயிருங்க. பூமி வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வருஷத்தில் எட்டுலேருந்து பத்து மாதம் வரைக்கும் பாசன வசதி இந்த பூமிக்கு வந்துருங்க. அது போக இந்த லேண்டுக்குள்ளே ஒரு கூட்டு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு போகம் நெல், இன்னொரு போகம் வேறு ஏதாவது பயிர் போடுவாங்க, மாற்றி மாற்றி போடுவாங்க. வருஷத்தில் ரெண்டு போகம்ங்க. ரொம்ப அதிகமாக தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவும் கூடங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நெல்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆள் தேவைப்படுங்க. நம்மளது ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்கனால ஆட்கள் வந்து ஈஸியாக கிடைக்குங்க. இந்த ஏரியாவிலே பொதுவாகவே ஆட்கள் ஈஸியாக கிடைக்குங்க. ஊரடி பூமியாக இருக்கிறனால இன்னுமே சுலபமாக வேலையாட்கள் கிடைக்குங்க. ஊரடியாக இருக்கிறது வந்து பாதுகாப்பாகவும் இருக்குங்க. வில்லேஜ்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டருங்க, அதாவது தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. அமராவதி ஆத்தினோட வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. வருஷத்தில் எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் வரைக்கும் நம்மளுக்கு பாசனம் கிடைச்சிருங்க. இந்த ஏரியாவிலேயே ஓரளவுக்கு குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கண்டிப்பாக வாங்கலாங்க. இல்லை நீங்கள் முழு நேரம் விவசாயம் மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் செட் ஆகுங்க. வாங்கி தென்னந்தோப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதுக்கும் செட் ஆகுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறது இல்லாமல் அதுக்குள்ளே ஊடு பயிராகவும் நிறைய பயிர்கள் போடலாங்க. அந்தளவுக்கு தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமியினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே தென்னந்தோப்புங்க. மீதி எல்லாம் வயல் பூமி, கரும்பு இந்த மாதிரி பயிர்கள் போட்டிருக்காங்க. தண்ணி வசதி அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் எம்டி லேண்டை வாங்கி தோப்பு போடணும் அப்படின்னு ஐடியாவில் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இது ரொம்ப சூட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. தென்னந்தோப்பு போட்டால் இதனோட வேல்யூஷனே பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாயிருங்க. இந்த பூமி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கும் தாராபுரத்துக்கும் இடையில அமைஞ்சிருக்குதுங்க. udumalaipettai டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும், பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல பூமிங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த பூமிக்கான டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுபது கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. கோயம்புத்தூர் திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாக இந்த ஆற்று பாசனம் பாயிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லேண்டுக்கான தட வசதி ரொம்ப குறைவாக இருக்குங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாதுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்காகவே நாற்பது அடி அகல பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்காகவே அமைஞ்சிருக்குதுங்க. அது ஒரு ப்ளஸ்ஸுங்க. அது போக முக்கால்வாசி லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்து குறைபாடோடு தான் வருங்க. ஆனால் இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வாஸ்துப்படி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து எந்த சைடும் சரிவு இல்லாமல் சமமான பூமிங்க. எந்த சைடுமே இழுக்காமல் ரெக்டாங்கிள் ஷேப்பில் கரெக்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஊரடி அமைஞ்சிருக்கு. மற்ற சைடில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே ஃபார்ம் ஹவுஸும் நிறையா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு மூணு சைட்லுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வந்துருக்குங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, வெளியூர்லேருந்து இங்கே வந்து லேண்ட் வாங்கி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. நம்ம பூமி ஒட்டியே இருக்கிற லேண்டு மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இன்னொரு சைடு இருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. நம்மளும் வாங்கி ஃப்யூச்சரில் தென்னந்தோப்பு போடுற ஐடியா இருந்தால் இந்த லேண்டை வந்து கண்டிப்பாக சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுக்குள்ளே இருக்கிற கூட்டு கிணத்துலேருந்து தண்ணி வந்து வயல் ஃபுல்லாக பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கல் வாய்க்கால் பார்த்தீங்கன்னா ஆற்று பாசன தண்ணி வந்து பாயக்கூடிய வாய்க்காலுங்க. பக்கத்தில் இருக்கிற தோப்பு, மக்காச்சோளம் இதெல்லாம் எந்த அளவுக்கு செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த லேண்டோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே செழிப்பாக தான் இருக்குங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் வருதுங்க. நாற்பது லட்சம் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க, அதுவும் நெகோசியபிள் தாங்க. பூமியை நேரில் வந்து பாருங்கள். பார்த்து பிடிச்சதுன்னா இன்னும் கூட குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.